இயக்குனர் rajakumaran அவர்கள் பல நடிகர்கள், நடிகைகள், இயக்குனர்கள்னு விமர்சனம் செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. இப்போ அவங்களுடைய மனைவி தேவயானியை பற்றியே ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது தேவயானியை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வர ஒரு வீட்டில் 1000 ரூபாய்க்கு வாடகைக்கு இருந்தேன். அங்கேயே ஒருத்தர் சமைச்சு கொடுத்தாங்க. அதுக்கு மாதம் 500 ரூபாய். விண்ணுக்கும் மண்ணுக்கும் படம் வரைக்கும் என் மாத செலவே 1500 ரூபாய் தான். தேவயானி என்னை கல்யாணம் பண்ண சொல்லக்குள்ள மாற்று துணி கூட இல்லாமல் வெறும் கையை வீசிட்டு தான் வந்தாங்க. நான் சிறுக சிறுக சேர்த்து வச்ச காசில் தான் அவங்களுக்கு துணி கூட நான் எடுத்து கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு பல வகையான விமர்சனங்கள் சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஹஸ்பண்டாக வந்து பேசினா நல்லாயிருக்கும், உங்களை நம்பி தானே வந்தாங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து வெளியில் சொல்லலாமா, போகலாமா, இவ்வளோ ஒரு டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நீங்கள் வந்து பண்ணலாமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் அவங்களுடைய விமர்சனங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.